கஞ்சாப்பூ கண்ணால செப்பிச்சல உன்னால இடுப்பு வெட்டி அவருதடி சிரிச்சா தன்னால. கஞ்சாப்பூ கண்ணால செப்பிச்சல உன்னால இடுப்பு வெட்டி அவருதடி நீ சிரிச்சா தன்னால. ஓ தட்டங்கை பல்லால நீ சொன்ன சொல்லாத சூரியனையும் உடப்பேண்டி கவட்டை எடுத்துக்கலால. கருப்பட்டி கரைச்சு செஞ்சு வச்ச சிலையா பச்சரிசி போட்ட பொங்க பானை ஓலையா. கருப்பட்டி கரைச்சி செஞ்சு வச்ச சிலையா பத்தரிசி போட்ட பொங்க பானை ஓலையா. ஈர கொலைய சுரண்டி என்ன கொள்ளுறாயே கொலையா. ஈர கொலைய சுரண்டி என்ன கொள்ளுறாயே கொலையா. கஞ்சப்பூ பூ பூ கஞ்சப்பூ கண்ணால செப்புச்சல உன்னால இடுப்பு வெட்டி அவருதடி நீ சிரிச்சா தன்னால. ஓ தட்டாங்கை பல்லால நீ சொன்ன சொல்லாத சூரியனையும் உடப்பேண்டி கவட்டை எடுத்துக்கலால.
DJ Rajesh.
அடிச்சாமோ எழுப்பி இந்த நட்சத்திரம் உருப்பி உன் மூக்குல காதுல போடா மாட்டி தொங்க விட போறேன். அந்த ராத்திரிய கிள்ளி கொஞ்சம் கருத்த மேகம் அள்ளி உன் இமைய பூசும் கண்ணுமையா மாத்தி கொண்டு நானும் வாரேன். மாடு குட்டி கிழிச்சாலும் பொழைச்சிக்கு வேண்டி உன் புருவ கத்தி குத்தி புட்டா என்ன செய்ய வேண்டி. சூரி கத்தி வீசுனாலும் நிமிந்து நிப்பேண்டி. உன் சுண்டு விரல் பட்டு போனா சுணங்கி போவேண்டி. நீ மனசு வச்சா மந்த கல்லையும் சமிப்பேண்டி. நீ மனசு வச்சா மந்த கல்லையும் சமிப்பேண்டி. கஞ்சப்பூ கண்ணால செப்புச்சல உன்னால இடுப்பு வெட்டி அவருதடி சிரிச்சா தன்னால. தட்டாங்கை பல்லால நீ சொன்ன சொல்லாத சூரியனையும் உடப்பேண்டி கவட்டை எடுத்துக்கலால. கருப்பட்டி கரைச்சு செஞ்சு வச்ச சிலையா பச்சரிசி போட்ட பொங்க பானை ஓலையா. கருப்பட்டி கரைச்சு செஞ்சு வச்ச சிலையா பத்தரிசி போட்ட பொங்க பானை ஓலையா. ஈர கொலைய சுரண்டி என்ன கொள்ளுறாயே கொலையா. ஈர கொலைய சுரண்டி என்ன கொள்ளுறாயே கொலையா. கஞ்சப்பூ பூ பூ கஞ்சப்பூ கண்ணால செப்புச்சல உன்னால இடுப்பு வெட்டி அவருதடி நீ சிரிச்சா தன்னால. ஓ தட்டாங்கை பல்லால நீ சொன்ன சொல்லாத சூரியனையும் உடப்பேண்டி கவட்டை எடுத்துக்கலால.
வாயா அற அந்த என்ன அந்த முக்கால காணும்.
என்னம்மா ராணி ஒய்யாரமா நின்னு போஸ் கொடுத்துட்டு இருக்க, யாருக்காக?
சத்தியமா அந்த அறைக்காக இல்லை.
நல்ல வேலை இப்பதான் நிம்மதி. என் வயிற்றுல இல்ல, என் நெஞ்சில பால ஊத்துனா.
ஏன் அறை ரொம்ப சந்தோஷப்படுற?
நீ அந்த கோவாலகிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தியே, ஒருவேளை நீ அவனை டாவடிக்கும்னு நினைச்சேன்.
சீ, அந்த முக்கால் பையனை எவன் டாவ அடிச்சான்?
அது முக்கால் பைத்தியமா? அப்ப நான் என்னை அறாரா நீ?
நீ அரை பைத்தியம்.
அடங்கொக்கா மக்கா, இதுக்குதான் அப்பவே சொல்லியிருக்கான், ஒத்த ஜடலையும் முன்மடக்கு ஜடையை நம்பாதுன்னு.
யோ, உன்னையாவது அரை தான் சொல்லியிருக்கேன், அவனை முக்கால் சொல்லியிருக்கேன். நீ அதுல எவ்வளவு சந்தோஷப்படணும்.
ஓஹோ, அப்படி சொல்ல வரியோ? சரி சரிண்ணா. ஒரு பொண்ணா பிறந்தவ தலைமுடியா ஓடி ஆடி நடக்கிற வரைக்கும் ஒத்த கொம்பு மாதிரி கட்டியிருப்பா. அதே இது பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பக்கத்துல இன்னொரு கொம்பு முளைச்சிரும், அதாவது ரெட்டை கொம்பு.
அது என்ன கொம்புன்னு சொல்ற?
ஆமா, அது மேல கையை வச்சா குத்தி ரத்தம் வந்துடும்ல, அந்த மாதிரி இருக்கும். பிறகு பெரிய பொண்ணா வர வரைக்கும் இறங்கும் போது தான்.
இறங்கு முகமா?
ஆமா, கூட படிக்கிற பிள்ளைங்கிட்ட எல்லாம் பாத்தியா எனக்கு எவ்வளவு முடி வளர்ந்துருக்கு பாத்தியான்னு இழுத்து இழுத்து காமிப்பா. இந்த 10வது படிக்கிற வரைக்கும் பிள்ளைகள் புராணமே இதானே.
சரி, அதுக்கப்புறம்?
ஆமா, 12வது படிக்கிற வரைக்கும் ஒத்த ரெட்டை ஜடையில ஒரு ஜடை முன்னாடியும் இன்னொரு ஜடையை பின்னாடியும் போட்டுக்குவா. உன்னை மாதிரி காலேஜ் போகும்போது ஒத்த ஜடையை டைட்டா பண்ணி முன்னாடி முன்னாடி தொங்க போட்டுக்குவா.
அது என்ன டைட்டா பின்னி முன்னாடி தொங்க போடுறது?
ஆமா, என்ன மாதிரி பசங்களை டைட்டாக்கி ஆளையே சோழி முடிச்சிடுறது தானே, பிறகு லூஸ் ஆயிரும்.
ஏன் என்ன லூசுங்கிற?
ஒன்னு சொல்லலாமா, எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் அவ வடக்க பார்த்து நடந்தா அது தெற்கையும் கிழக்கையும் போவான். எல்லாம் ஒரு குழந்தை குட்டியை பத்துக்கிற வரைக்கும் தான்.
அப்புறம்
கண்டது கழியுதுன்னு காய வச்சு விரிச்சு அள்ளி கூட்டி பெருக்கி கடைசியில ஏறி ஏறி பூனி கொண்டே ஆயிரும். என்னதான் 3.5 அடி ஆளா இருந்தாலும் 6 அடி கூந்தல் புறானா இதானே.
சும்மா சொல்லாதீங்க. ஒரு கூந்தலை பத்தி இவ்வளவு வர்ணிச்சு வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்கு.
நானே பைத்தியமாவே வந்துட்டு இருக்கேன். இங்க என்னடா டாக்டர் டாக்டர்னு பேச்சு நடந்துட்டு இருக்கு.
வாயா முக்காலு, என்ன ஒரு சைஸா வர்ற?
அடா போமா, நானே செத்து போய் வந்துட்டு இருக்கேன். என்ன சுப்பு, நீ என்னடா லூஸ் கணக்கு நின்றுட்டு இருக்க?
யோ, அதாயா நானும் சொல்றேன், யாராவது பைத்தியம் கிட்ட பேசுவாங்களா?
அது எப்படி பேசுவாங்க? பேசவே மாட்டாங்க.
சரி, அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஏ சுப்பு, பாத்தியா உனக்கு இது தேவையாடாது?
யாரு? நானு மணிக்கணக்கா என்கிட்ட பேசிட்டு இருந்தவன் ஒன்னிய கண்டனும் நழுவுறானா? அப்போ உன்னைத்தானே?
அப்போ அவ பைத்தியம் சொன்னது என்னதானா? அட பாவி, வச்சிட்டாலே ஆப்பு.
என்ன சார், சண்டே அதுவுமா அந்த மண்டையை பிளக்கிற வெயில்ல இப்படியே வாக்கிங் நடந்துட்டு வரீங்க? கார் எதுவும் இல்லையா?
லதா, மாருதி கார் எனக்கு பிடிக்கல, அதை மாத்திடலான்னு இருக்கேன். சரி, இப்போ நீ எங்க போயிட்டு வர?
டியூஷனுக்கு போயிட்டு வரேன் சார்.
டியூஷனா? யார்கிட்ட போற?
அதான் நம்ம பக்கத்து ஸ்கூல் இல்லை, அதில் டீச் பண்ணுறாங்களே ஜெயக்குமார் சார், அவர்கிட்ட தான் மேக்ஸ் பாடத்துக்கு மட்டும் போயிட்டு வரேன். நல்லாவே கோச்சிங் கொடுக்குறாங்க.
ஓ, வெரி குட். ஆனா உன்னுடைய ஸ்கோர்லாம் கம்மியாயிட்டே போதே, what is the reason Latha?
எனக்கும் நல்லா படிக்கணும்னு தான் ஆசையாக இருக்குது. ஆனால்
ஆனா என்ன problem? Come on, tell me Latha.
சொல்லிடலான்னு தான் தோணுது, ஆனால் பயம் அப்படியே ஆட்டி படைக்குது சார்.
சொல்ல முடியாத பயம் இருக்கிற அளவுக்கு அப்படி ஒரு மேட்டரா? What is the matter? Come on, tell me Latha.
அது அது வந்து அது வந்து உங்கள் மேலே எனக்கு ஒரு இது.
What? I can't understand. அப்படின்னா?
ஆமாம் சார், நான் உங்களை மனசார காதலிக்கிறேன்.
வாட்? நீ என்ன காதலிக்கிறியா?
Yes sir, I love you sir.
No, what? Are you mad?
Sir, ஏன் சார், என்ன உங்களுக்கு பிடிக்கலையா?
நான் அதை விரும்பல.
ஏன் சார், உங்களை லவ் பண்ண முடியாத அளவுக்கு எனக்கு தகுதி இல்லையா?
தகுதியா? ஓ, நிறையவே இருக்கு. ஆனா நான் எனக்கு ஏற்பட்டிருக்க பொசிஷன் தான் இன்றைய சூழ்நிலையின் முரண்பாடு.
இல்லை சார், நைட்டெல்லாம் தூங்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் தூங்க முடியலையே.
கூடாது,
நைட்டு ஃபுல்லாக உங்களோட நினைவு என்னை பாடாப்படுத்துதே.
கூடாது, கூடாது லதா. உன்னுடைய இந்த நஞ்சு கலந்த இந்த உறவு நமக்குள்ளே இருக்கவே கூடாது. இது கால சூழல் புரியாமல் உனக்குள் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை. அது அந்த கடவுளுக்கே அறுக்காது.
என்னை மன்னிச்சிடுங்க சார், நானும் முடிவா சொல்றேன். நீங்க தான் என்னோட டீச்சிங் எல்லாமே, என்னோட வாழ்க்கையும் நீங்க தான். நீங்க இல்லைன்னா எல்லாமே எனக்கு லைஃப்ல பாழா போயிடும். அதை முத புரிஞ்சுக்கோங்க.
No no Latha. ஆ ஆ no Latha, நீ இப்படி பேசுறது எனக்கு ஏற்பட்ட இந்த மனக்குழப்பம். நான் இங்கு ப்ரொஃபஸரா இருக்கிறது அந்த கடவுளுக்கே பொறுக்கலையா? ஓ my God.
அவருக்கேற்ற மாணவி என்ன பொருத்தம் பாருடா.
உண்மைதான் திவா. தகுதி தராதரம் இவையெல்லாம் தலைகீழாவே தற்சமயம் மாறி போச்சு.
பின்ன சும்மாவா? அம்பலத்துல நடக்காதது அறையில நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க அறையை ஒதுக்கி வச்சுட்டு ஊர் அல்ல அம்பலத்துல வந்து ரகசியம் பேசுற அளவுக்கு நாகரிகம் பத்திக்காது.
ஏன்டா சுத்தி வளைச்சு பேசுற? இந்த காதல் சமாச்சாரம் இங்க மட்டுமா நடக்குது? உலகம் முழுவதும் இதுதான் நடக்குது. காதலிக்கிறதும் கைவிட்டு போறதும் அவரவர் விருப்பம். இடையில நமக்கு என்ன? நம்ம வேலையை பார்ப்போம்.
டேய் திவா, குமார், என்னையே கிரிட்டிசைஸ் பண்ற அளவுக்கு நீங்க வளர்ந்துட்டீங்களா? இப்படி சாடையா பேசுறதை நீங்க நிறுத்தல. Be careful. Now you can go.
Doctor, doctor, doctor,
முதல்ல நில்லியா, நில்லு நில்லு. கையை ஒண்ணா என்ன செய்யுது?
ஏதாவது ஓடுதான்னு பாருங்க டாக்டர்.
நல்ல மூச்சு இழுத்து விடு.
அப்பா
மொத்தமா நின்று போகுது.
டாக்டர், ஏதாவது ஓடுதா டாக்டர்?
ஆமா, பொண்ணு ஆட்டோ ஓடுது.
டாக்டர், நான் எந்த தப்புமே பண்ணலையே டாக்டர். எப்படி டாக்டர் ஓடுது?
வயிறு வலிக்குதா?
வயிறு ரொம்ப வலிக்குது டாக்டர்.
ஒரு.
வீட்டில் சோறு போடவளோ இல்லையா? என்ன பண்ணுங்க?
டாக்டர் டாக்டர், நீங்கள் ஒரு மூடி குடிக்க சொன்னீங்க, நான் ஒரு மூடியும் குடிச்சிட்டேன்.
சோறு தட்டில் தான் போடுறாங்களா?
தட்டில் தான் போடுறாங்க டாக்டர்.
இப்படி கண்டதும் கடியிருந்ததுன்னா வயிறுல ஒன்றும் இருக்காது. கிட்னி கிட்னி அவ்வளோ சீக்கிரம் அவுட் ஆயிரும்.
டாக்டர், அப்படி மட்டும் அந்த வார்த்தை சொல்லிடாதீங்க. எவ்வளோ பெரிய மாத்திரையாக இருந்தாலும் சரி தாங்க, உழுகிடுறேன்.
ஒரு நிமிஷம் இரு வரேன்.
Doctor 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 doctor.
ஏல சுப்பு, ஏல சுப்பு, என்ன இங்கெல்லாம் எங்கே இருக்கிற வந்த நீ?
உற்சாகமாக வந்தவன். எல்லாரும் டாக்டர் எதுக்கு பார்க்க வருவாங்க? அதுக்கு தான் வந்தவன்.
இந்தாயா இரு, நானே ஊத்துறேன். அதை விட தப்பா வந்துடும்.
பாத்துடா பாத்துடா, டாக்டர் கையும் சேர்த்து உளி விட போறேன். டாக்டர், இவனுக்கு என்ன பிரச்சனை?
வயிறு பானை மாதிரி வீங்கிட்டு என்ன இளவு தின்னுச்சோ தெரியல.
இப்போ மணி 2:45 ஆகுது. இப்போ என்னையா சாப்பிட்டா வயிற்றுக்கு?
அதை கேளியா முதல்ல. நானும் வந்ததுலேருந்து அதுதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ, அப்பந்தாயா சாப்பிட்டேன்.
அப்போ 9, இப்போ என்னையா சாப்பிட்ட?
ஏயா அப்பதாயா சாப்பிட்டேன்.
ஏன் நான் கேட்கறது அப்போ இல்லை, இப்போ.
அடா விலகத்தோட நான் இப்பதாடா சாப்பிட்டேன் அப்பா.
சரி 9, இப்போ என்ன சாப்பிட்ட 9?
அடா வீணா போனா நான் எவ்வளோ தான் சொல்றது உன்னைய. அப்பம் சாப்பிட்டேன், அப்பம் சாப்பிட்டேன், அப்பம் சாப்பிட்டேன்.
ஐயோ, என்ன சாவடிக்கிறானே.
கோவால நாளையிலேருந்து நீ டிஃபனை குறைச்சிக்க. காலையில் சாதாரணமாக என்ன சாப்பிடுவேன்?
20 ஆப்பம் சாப்பிடுவேன்.
எப்போ நாளையிலேருந்து ரெண்டை குறைச்சிக்க.
டாக்டர், 10 வயசுல இருந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போதான் 20 வந்திருக்கு. அதுலேயும் 2 குறைச்சிட்டேன்னா நான் எப்படி டாக்டர் பண்றது?
எது 20ல 2 குறைக்க? எப்போ அவன் உடம்பு மட்டும் பார்க்கக்கூடாது, நாட்டை விட நல்லதையும் பார்த்துக்க.
ஏலே ஏலே கோபாலு, நீ அப்பத்தை தானே சொன்ன.
அட இளவத்துன்னு நான் ஆப்பத்தை தானே சொன்னேன்.
தெய்வமே, என்னை காப்பாத்து.
என்னையா ஒண்ணு ஓடுது ஒண்ணு நிக்குது?
ஆஸ்பத்திரியில இருந்தா ஆளு வரதா செய்யும். உனக்கு என்னம்மா?
ஆமா, ஆள் தானே வரணும்.
ஆமா, லொல்லு பண்ணாத பாத்துக்க. நீ எதுக்கு வந்த வந்து?
டாக்டர் எங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு, அவருடைய தங்கச்சி எனக்கு கிளாஸ்மேட்டு. நாங்க அடிக்கடி சந்திக்கிறது உண்டு.
உருப்புட்டுறான்.
யோ, என்னையா சொன்ன?
இல்ல, இது நாட்டுக்கு ரொம்ப தேவைதான். நல்லா சந்திங்க, நான் வர்றேன்.